ரெடி. தையார் தன்னன்னோர் தானன்னோர் தானே நன்னே தானண்ணா தன்னோர் தானே நன்னே தானண்ணா.
தையார் தானன்னோ தானன்னோ தானே நன்னே தானன்னாதன்னோர் தானே நன்னே தானன்னா.
ஆட்டா தையார் தானன்னோ நன்னோ தானான் நன்னானே நன்னே நான் நன்னா தன்னோர் தானான் நன்னானே நன்னே நான் நன்னாம்.
தையார் தானன்னோ தானன்னோ தானே நன்னே தானன்னாதன்னோ தானே நன்னே தானன்னா.
தையா பாங்கான பெண்மையிலே பற்குதடி ஏரோப்பிளன் ஓங்கார சத்தமிட்டு கண்ணே முத்தம்மா இப்போ உயரத்தில் பறக்குது பார் பெண்ணே முத்தம்மா.
தையார் தானன்னோ தானன்னோ தானே நன்னே தானன்னாதன்னோ தானே நன்னே தானன்னா.
தையா எங்கிருந்து வந்திருக்கு ஏரோப்பிளனும் அது சிங்காரமா எந்தனுக்கு ஆசமச்சானே நீயும் சொல்லிடுவ எந்தனுக்கு நேசமச்சானே.
தையார் தானன்னோ தானன்னோ தானே நன்னே தானன்னாதன்னோ தானே நன்னே தானன்னா.
தையா ஏக வெகு தூரமடி இங்கிலாந்து தேசமடி அங்கிருந்து வந்து இருக்கு கண்ணே முத்தம்மா இப்போ அந்தரத்தில் பறக்குது பார் பெண்ணே முத்தம்மா.
தையார் தானன்னோ தானன்னோ தானே நன்னே தானன்னாதன்னோ தானே நன்னே தானன்னா.
தையா அந்தரத்தில் பறக்கும் எந்திர விமான ஆகாரத்திற்கு என்ன செய்யும் மாசமச்சானே அது காலை முதல் மாலை வரை நேசமச்சானே.
தையா தானன்னோ தானன்னோ தானே நன்னே தானன்னாதன்னோ தானே நன்னே தானன்னா.
தையா காயுங்கரிச்சோறு கண்மணியை தின்னாது ஆயிலோட சக்தியாலே கண்ணே முத்தம்மா இப்போ அந்தரத்தில் பறக்குது பார் பெண்ணே முத்தம்மா.
தையார் தானன்னோ தானன்னோ தானன்னானே நன்னே தானன்னாதனோ தானன்னானே நன்னே தானன்னா.
உதயார் தானன்னோ நன்னோ தானான் நன்னோ தானான் நானே நன்னே நான நன்னா தன்னோ தன்னான் நானே நன்னே நான நன்னா.
அதையா தானன்னோ தானன்னோ தானன்னானே நன்னே தானன்னாதனோ தானன்னானே நன்னே தானன்னா.
உதயா பாங்கான பெண்மையிலே பறக்குதடி ஏரோப்பிளன் ஓங்கார சத்தம் இட்டு கண்ணே முத்தம்மா இப்போ உயரத்தில் பறக்குது பார் பெண்ணே முத்தம்மா.
அதையா தானன்னோ தானன்னோ தானன்னானே நன்னே தானன்னாதனோ தானன்னானே நன்னே தானன்னா.
உதயா தானன்னோ தானான் நன்னோ தானான் நானே நன்னே நான நன்னா தன்னோ தானான் நானே நன்னே நான நன்னா.
அதையா தானன்னோ தானன்னோ தானன்னானே நன்னே தானன்னாதனோ தானன்னானே நன்னே தானன்னா.
உதயா எக வெகு தூரமடி இங்கிலாந்து தேசமடி அங்கிருந்து வந்து இருக்கு கண்ணே முத்தம்மா இப்போ அந்தரத்தில் பறக்குது பார் பெண்ணே முத்தம்மா.
அதையா தானன்னோ தானன்னோ தானன்னானே நன்னே தானன்னாதனோ தானன்னானே நன்னே தானன்னா.
தீர்கட தீக
தச்சோம் தகஜோம் தாகிட தருகிட தாகிட தையத்தோம் தை.
தாகிட தரி தாகிட தை.
எல்லாரும் அப்படியே நில்லுங்க, யாரும் வெளியே வர வேண்டாம்.
அப்படியே அப்படியே நில்லு.